எல்லா கோயில்களிலையும் ஒரு பெரிய மணியை தொங்க விட்டுடுறாங்க. பூஜை நேரங்களில் மட்டும் அதை அடிக்கிறாங்க. வீட்டு பூஜைகளில் கூட இது செய்கிறாங்க. இது எதுக்காக?
தூங்கி இருக்கிறவங்க எல்லாம் முழிக்கணும் தானே. இந்த மணி என்றது இது சரியான முறையில தயார் பண்ணியிருந்தா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அதிர்வு. நீங்க ஒரு கோயிலுக்கு போனாங்க, நீங்க பிரார்த்தனை பண்ணணும், பெட்டிஷன் போட்டுக்கணும், அதை கேட்டுக்கணும், இது கேட்டுக்கணும்னு யாரும் சொல்லலை உங்களுக்கு. அங்க போனா கொஞ்சம் நேரம் உட்காரணும்னு சொன்னாங்க. நீங்க கொஞ்சம் அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து சும்மா ஒரே ஒருத்தர் டன் நடிச்சா அப்படியே அதிர்வு உடல் முழுக்கமா போயிடும். கரெக்டா இருந்தா அது. இப்போ அந்த மணி இருந்தா சின்ன பசங்க குழந்தை எல்லாம் அடிக்கணும்னு ஆசை. டானா டனா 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 அப்படி இல்லை மணி அடிக்கிறது. சும்மா டன்னு விட்டா அப்படியே அந்த அதிர்வு அந்த வலயம் முழுக்கமா அப்படியே பறந்து பரப்பிடும். அந்த வலயத்துல ஒரு நோக்கத்துல நாம அமைதியா உட்கார்ந்து இருந்தா அதோடைய எஃபெக்ட் நம்ம மேல ஒரு பெரிய அளவுக்கு.